புத்திர செல்வங்கள் பெருகும். அது போக நீங்கள் அந்த வீடு வாசல் கட்டக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிட்டத்தட்ட எதிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்ச் பதினொன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் முப்பது வரைக்குமே உங்களுக்கு சூப்பராக தான் இருக்கும். ஏன்னா ஜென்மத்திலேயே இயல்பு நிலையில் இருக்கிறாரு. அடுத்தது கடகராசிக்கு போய் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு போறாரு இல்லைங்களா, குடும்ப குருவாக இருக்கிறார் இல்லையா, தன தனஸ்தானத்துக்கு போறாரு இல்லைங்களா. அப்போ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நாலு காசு சேமிப்பு அந்த டைமில் மிச்சமாகும். அப்போ உங்களுக்கு முதல்ல அந்த அந்த நான் சொல்கிற ஒரு எழுபது நாள் ஒரு ரெண்டரை மாதம் மட்டும்தான் கொஞ்சம் நல்லா இல்லை தவிர மீதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவதுன்றது வந்து மார்ச் பதினொன்றாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் அதாவதுன்றது ஒன்றாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கடகராசியில் இருக்கும்போதும் நல்லது தான் பண்ணுவார். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா குரு பகவான் வந்து இப்போ அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதிக்கு மேலே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதிமூணு வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் போய் அதிசாரத்தில் உட்காந்துருவார். இந்த காலகட்டமும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட அந்த டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் அந்த உடைய கிட்டத்தட்ட அந்த பதினெட்டு நாள் தான் மீண்டும் நல்லா இல்லை. ஆரம்பம் ஒரு எழுபது நாள் நல்லா இல்லை, பிறகு கடைசியாக பார்த்தா ஒரு பதினெட்டு நாள் நல்லா இல்லை. இதில் இடப்பட்ட காலமெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு விதமான பலன்களை கொடுக்குறாரு. சரிங்களா? ஜென்மத்தில் இருந்து அதாவது திருமண தடை, புத்திர பாக்கியம் செல்வம், ரெண்டாவது வந்து தொழில் மாற்றம், இந்த கடன் பிரச்சனை தீர்றது, ஹெல்த்து வந்து நல்லபடியாக வச்சுக்கிறது, அதாவதுன்றது நமக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சு அது நம்ம சப்போர்ட் பண்ணுறது முதல்ல. அடுத்தது பிறகு பார்த்தா கடகராசிக்கு போன வாட்டி அதாவதுன்றது வந்து பார்த்தா அந்த கடன் பிரச்சனை தீர்றது, குடும்பம் பிரிஞ்சிருக்கிற குடும்பம் ஒன்றா சேர்றது, அது போக வந்து பார்த்தா நம்மளால சாதிக்கணும்னு நினச்சி சாதிக்க முடியாமல் தடையாக இருந்த விஷயம் சாதிக்கிறது, அது போக இந்த வெளிநாடு வெளி மாநில சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நமக்கு சக்சஸ் கொடுக்கறது, அது போக பார்த்துட்டீங்கன்னா இந்த அரசியல் சார்ந்த விஷயங்கள், சினிமா துறை சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி பார்த்துட்டீங்கன்னா இந்த ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயமெல்லாம் நமக்கு சக்சஸ் பண்ணி கொடுக்கறது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரி குரு அதிசாரமாய் சிம்ம ராசியில போய் உட்காரும் போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு. பொதுவாகவே உங்களுடைய ராசியாதிபதி புதன் பகவான், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்க ராசியில தான் முதல்ல இப்போ குரு வராரு. அப்போ உங்க ராசியில வந்து குரு பகவான் வந்து பார்த்தா இயல்பு நிலையில இல்லாம வக்கரத்துல வராரு. அப்போ உங்களுக்கு வந்து ஜென்ம குருவா வராரு. அப்போ ஜென்ம குருவா வராரு. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்க ராசியிலேயே அந்த வக்கர நிவர்த்தி அடைஞ்சு இயல்பு நிலையில வராரு. அதுக்கப்புறம்ன்றது குரு பயிற்சி அடைஞ்சு கடகராசிக்கு போறாரு. அதுக்கப்புறம் அதிசாரம் வாங்கி சிம்ம ராசிக்கு போறாரு. பிறகு சிம்ம ராசியில வக்கரம் அடைஞ்சு இந்த வருடத்தை முடிச்சுக்கிறாரு. அப்ப பாண்டவர்கள் நிலை அப்படின்ற மாதிரி இந்த வருடத்துல குரு பகவான் ஐந்து நிலைமையில வராரு. வக்கரத்துல ஆரம்பிச்சு வக்கரத்திலேயே முடிச்சுக்கிறாரு. இப்படி வரக்கூடிய காலகட்டத்தில் குரு பயிற்சி அடைஞ்சிடுறாரு, அதிசாரமும் வாங்கிடுறாரு, இயல்பு நிலையிலையும் வந்துடுறாரு, வக்கரத்திலையும் வந்துடுறாரு. இப்படி வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போறாரு? அடுத்தபடி மீன ராசியில குரு பகவான் இயல்பு நிலையில இருக்க இருக்கிறாரு. அடுத்தது வக்ரம் அடைகிறாரு, மீண்டும் இயல்பு நிலைக்கே திரும்புறாரு. அப்ப சனி பகவான் உங்களுக்கு எந்த மாதிரி பண்ணுவார்? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது. இப்போ வந்து அவங்க வந்து இந்த வருடத்துல ராகு கேது பயிற்சி அடைகிறார். அப்ப கிட்டத்தட்ட இந்த மூன்று கிரகங்களும் ராகு கேதுவும் மற்றும் சனி பகவான் மற்றும் குரு பகவான் நமக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்களுக்கு ஜென்ம குருவா வந்திருக்கிறார். இப்ப அப்ப அந்த ஜென்ம குருவா இருந்து வக்கரத்தில் இருக்கிறதுனால மார்ச் மாசம் பதினொன்னாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு குரு பகவான் அந்த அளவுக்கு வேலை செய்ய மாட்டார். ஏன்னா குரு வந்து உங்க வீட்டில் தான் இருக்கிறாரு, அதனால பெருசாக வேலை செய்ய மாட்டார். அதனால ஒரு மார்ச் பதினொன்று வரைக்கும் பெருசாக நீங்கள் எதாவது பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் தள்ளி வைக்கிறது உங்களுக்கு நல்லது. இது எத்தனை நாளைக்குன்னு பார்த்தா ஒரு எழுபது நாளைக்கு, கிட்டத்தட்ட ஒன்றாம் தேதியிலிருந்து மார்ச் பதினொன்று வரைக்கும் ஒரு எழுபது நாள், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மாதம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா வக்கரத்தில் இருக்கும்போது அந்த காரியம் ஆரம்பிக்கும் போது நல்லா தான் இருக்கும், ஆனால் அதை முடிவு பார்த்தா கொஞ்சம் குழப்பத்தில் கொடுத்துருவார். சரிங்களா? அப்போ எப்போ பண்ணால் நல்லாயிருக்கும்? மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதிக்கு மேலே பண்ணனா சூப்பராக இருக்கும். ஏன்னா மற்ற கிரகங்கள் வந்து பார்க்குற வீட்டுக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனால் குரு பகவான் மட்டும்தான் இருக்கிற வீட்டுக்கும் பலன் சேர்த்து செய்வார். சரிங்களா? அப்போ குரு பகவான் உங்கள் வீட்டில் இருக்கிறார் பார்த்தீங்களா? அப்போ மார்ச் பதினொன்றாம் தேதியில் இருந்து ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் இயல்பு நிலையில் இருப்பார். அதாவதுன்றது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரெண்டே முக்கால் மாதம், அதாவது ஒரு எண்பத்தி ஒரு நாள் உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். நான் சொல்கிறது மார்ச் பதினொன்றாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி. ஏன்னா ஜூன் ஒன்றாம் தேதி தான் குரு பெயர்ச்சி ஆகிறார். சரிங்களா? அப்போ உங்கள் ராசியில் இருக்கிற குரு அடுத்தது கடக ராசிக்கு போகிறார். அப்போ நான் சொல்கிறேன் இந்த எண்பத்தி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் இயல்பு நிலையில் இருக்கும்போது உங்களுடைய தேவைகள் என்னவோ அது எல்லாமே அப்படியே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவார். இப்போ உங்களுக்கு திருமணம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ நான் சொல்கிறது மார்ச் பதினொன்றுக்கு மேலே உங்களுக்கு திருமண தடைகள் விலகும். மற்றும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது புத்திர செல்வத்துக்காக பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ அந்த புத்திர செல்வங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருவார். திருமண தடைகள் விலகும், புத்திர செல்வங்கள் பெருகும். அது போக நீங்கள் அந்த வீடு வாசல் கட்டக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிட்டத்தட்ட எதிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்ச் பதினொன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் முப்பது வரைக்குமே உங்களுக்கு சூப்பராக தான் இருக்கும். ஏன்னா ஜென்மத்திலேயே இயல்பு நிலையில் இருக்கிறாரு, அடுத்தது கடகராசிக்கு போய் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு போறாரு இல்லைங்களா, குடும்ப குருவாக இருக்கிறார் இல்லையா, தன தனஸ்தானத்துக்கு போறார் இல்லைங்களா. அப்போ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நாலு காசு சேமிப்பு அந்த டைமில் மிச்சமாகும். அப்போ உங்களுக்கு முதல்ல அந்த அந்த நான் சொல்கிற ஒரு எழுபது நாள், ஒரு ரெண்டரை மாதம் மட்டும்தான் கொஞ்சம் நல்லா இல்லை தவிர மீதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவதுன்றது வந்து மார்ச் பதினொன்றாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் அதாவதுன்றது ஒன்றாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கடகராசியில் இருக்கும்போதும் நல்லது தான் பண்ணுவார். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா குரு பகவான் வந்து இப்போ அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதிக்கு மேலே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதிமூணு வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் போய் அதிசாரத்தில் உட்காந்துருவார். இந்த காலகட்டமும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட அந்த டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் அந்த உடைய கிட்டத்தட்ட அந்த பதினெட்டு நாள் தான் மீண்டும் நல்லா இல்லை. ஆரம்பம் ஒரு எழுபது நாள் நல்லா இல்லை, பிறகு கடைசியாக பார்த்தா ஒரு பதினெட்டு நாள் நல்லா இல்லை. இதில் இடப்பட்ட காலமெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு விதமான பலன்களை கொடுக்குறாரு. சரிங்களா? ஜென்மத்தில் இருந்து அதாவது திருமண தடை, புத்திர பாக்கியம் செல்வம், ரெண்டாவது வந்து தொழில் மாற்றம், இந்த கடன் பிரச்சனை தீர்றது, ஹெல்த்து வந்து நல்லபடியாக வச்சுக்கிறது, அதாவதுன்றது நமக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சு அது நம்ம சப்போர்ட் பண்ணுறது முதல்ல. அடுத்தது பிறகு பார்த்தா கடகராசிக்கு போன வாட்டி அதாவதுன்றது வந்து பார்த்தா அந்த கடன் பிரச்சனை தீர்றது, குடும்பம் பிரிஞ்சிருக்கிற குடும்பம் ஒன்றா சேர்றது, அது போக வந்து பார்த்தா நம்மளால சாதிக்கணும்னு நினச்சி சாதிக்க முடியாமல் தடையாக இருந்த விஷயம் சாதிக்கிறது, அது போக இந்த வெளிநாடு வெளி மாநில சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நமக்கு சக்சஸ் கொடுக்கறது, அது போக பார்த்துட்டிங்கன்னா இந்த அரசியல் சார்ந்த விஷயங்கள், சினிமா துறை சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயமெல்லாம் நமக்கு சக்சஸ் பண்ணி கொடுக்கறது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற மாதிரி குரு அதிசாரமாய் சிம்ம ராசியில் போய் உட்காரும் போது உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் போய் உட்காரும்போது அக்டோபர் மாதம் நான் முப்பதாம் தேதியிலிருந்து அதாவது நான் சொன்ன மாதிரி அந்த டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும், அதாவதுன்றது அந்த நாற்பத்தி நாலு நாள் அந்த காலகட்டத்தில் போய் தைரியஸ்தானத்தில் உட்காரும்போது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை அப்படியே மாற்றி கொடுத்துருவார். அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்யும். சரிங்களா? இன்னைக்கு வந்து பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா அதன் பிறகு வரக்கூடிய சனி பகவான் இருக்கு பற்றி எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து ஜீவன சனியாக இருக்கிறார், இப்போ வந்து தொழில் சனியாக இருக்கிறார். அப்போ தொழில் சனியாக இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா தொழிலில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா அதாவது வந்து ஒரு ஏழாவது மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும், அதாவது முதல் ஏழு மாதம் நம்ம தொழிலில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா தொழில் ரீதியாக பார்த்தா கொஞ்சம் ஜீவனம், அதாவது தொழில் சனியை பிடிச்சிருக்கிறதுனால மற்றவங்களுக்கு ஜாமீன் கழுத்து போடுறது, பத்து ரூபா வாங்கி கொடுக்கறது, மற்றவங்க விஷயத்தில் தலையிடுறது, இதிலெல்லாம் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா முதல் ஒரு ஏழு மாதம் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு தொழில் சனியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கண்டிப்பாக கொஞ்சம் நல்லது தான். அப்போ அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழாவது மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் வக்கரம் ஆவார். அப்போ வக்கரமாகும் போது பார்த்தா ஒரு நாலரை மாதம், அதாவது ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாள் வக்கரத்தில் இருப்பார். அப்போ அந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாள் வக்கரத்தில் இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா நமக்கு இயல்புக்கு மாறாக தான் வேலை செய்வார். அப்போ இப்போ இப்போ தொழிலுக்கு பிடிச்ச சனி அப்போ தொழிலுக்கு நல்லது பண்ணுவார். அந்த மாதிரி நேரத்தில் தான் தொழில் நம்ம ஆரம்பிக்கிறது. எப்பயுமே உங்களோட ராசிக்கு வந்து நம்ம ஒரு ஆடை சம்மந்தப்பட்டது, ஒரு பச்சை கலர் சம்மந்தப்பட்டது உடுத்திக்கிட்டு ஒரு விசேஷம் நல்லது கெட்டது நம்ம போனோம் அப்படின்னா ஒரு எதிர்பார்ப்பாக அந்த காரியம் நடக்குமா நடக்காதா, அரை குழப்பத்தில் போகும்போது பச்சை கலர் யூஸ் பண்ணிட்டு போங்க, நிச்சயமாக அந்த காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுடைய அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு நிச்சயமாக நிறைய அனுபவங்களும் கொடுக்க போகிறாரு. அனுபவத்தை கலந்து நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்குறீங்க, பார்க்க போகிறீங்க கண்டிப்பாக. சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு வருடம் பிறக்கும் போதும் சரி, ஒவ்வொரு மாதம் பிறக்கும் போதும் சரி, நம்ம எதிர்பார்ப்பு என்ன, இது இந்த வருஷமாவது நம்ம நல்லா இருந்துட மாட்டோமா, நமக்கு நல்லது நடந்துராதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இருக்கதா செய்யுது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அது நம்ம ஜாதகத்தில் என்ன அது விதை விதைச்சிருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த பலன் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் நடக்கும். ஆனால் நான் சொல்கிறது உங்களுக்கு வந்து ஆரம்பம் முடிவு இது ரெண்டு தான் உங்களுக்கு நல்ல இல்லை தவிர, முதல்ல ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு எழுபது நாள், கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு நாள், இதுதான் உங்களுக்கு நல்லா இல்லை தவிர மீதி இருக்கக்கூடிய நாளெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்தந்த நேரம் வரும்போது உங்களுக்கு அந்தந்த வேலைகள் கண்டிப்பாக நடக்கும். அது நமக்கு எப்படி இருக்குது அப்படின்றது ஒரு தடவை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு தடவை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. நிச்சயமாக நல்லதே உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.